दक्षिणा ती मी अर्पितो आपणा, जेणे नुरेल कर्तेपणा कशाचाही मजकडे.
இந்த ஓவியில் எனது மனதையே உமக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றேன், அதனால் கர்த்திருவம் என்பது, அதாவது செய்தவன் அல்லது செய்ய தவறியவன் என்ற உணர்வு எந்த விதத்திலும் என்னிடம் இருக்காது அல்லவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கேட்கின்றார். இந்த ஓவியில் நிஷ்காமிய கர்மம் என்று சொல்லப்படுகிறது. கர்மயோகத்தை தாஸ்கனு மகராஜ் இங்கு இப்படி குறிப்பிடுகின்றார். ஒரு செயலை விருப்பு வெறுப்பின்றி செய்வதே நிஷ்காமிய கர்மம் எனப்படும் கர்மயோகமாகும். இதனால் அச்செயலுக்கான பாவ புண்ணியங்கள் நம்மை ஒட்டாது. அதன்படி மனதை பாபாவிடம் அர்ப்பணித்து விட்டதால் கர்த்தா, அகர்த்தா, போக்தா என்ற மூன்று நிலைகள் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. கர்த்தா என்றால் செய்பவர் என்று பொருள், அகர்த்தா என்றால் செய்ய தவறியவர் என்பது பொருள், போக்தா என்றால் அனுபவிப்பவர் என்பது பொருள். இந்த மூன்று நிலைகளையுமே நாம் கடந்தவராகலாம். பாபாவிடம் நம் மனதை அர்ப்பணித்து விட்டால் இந்த மூன்று நிலைகளையும் நாம் கடந்தவராகலாம். எனவே இதுவே நிஷ்காமிய கர்மயோகம் எனப்படும் என்பதை இங்கு தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.